Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த ரெக்டம் ஆனஸ் மலவாய் பகுதிகளும் மலக்குடல் பகுதியிலும் அதிகமான ஒரு உஷ்ணம் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். இப்போ குறிப்பாக மலக்குடல் பகுதியில் புற்றுநோய் அப்படின்றது உலக அளவில் நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லலாம். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். குடலோட ஆரோக்கியம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம உடலோட ஆரோக்கியமும் சரியாக இருக்கும். அதுவும் பொதுவாக மலக்குடல் பகுதியில் லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து ரெக்டம், ஆனஸ், இந்த குடலோட கடைசி பகுதி, இது ரெண்டுமே ரெக்டம் அண்ட் ஆனஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வரக்கூடிய சில பிரச்சனைகள் தான் நிறைய பேருக்கு பெரிய தொந்தரவுகள் தர மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ரெக்டம் அண்ட் ஆனஸ் இந்த ரெண்டுத்துலையுமே என்னென்னா வறட்சி தன்மை அதிகமாக இருக்கும். ரொம்ப அதிகமான உஷ்ணம் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம் நம்ம உடலில். அதே மாதிரி மூலாதார சக்கரா இந்த இடத்துல இருக்கிறதுனால மூலாதாரம் நம்ம உடலில் எப்போவுமே உஷ்ணமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கிறோம், பாடியில் எக்ஸஸாக ஹீட் இருக்குது, நைட்டில் இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லாமல் ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, ரொம்ப ஸ்பைசியான ஃபுட் எடுக்கிறவங்க, அசைவ உணவுகள் நிறைய எடுக்கிறவங்க, இந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னென்னா இந்த ரெக்டம் ஆனஸ் மலவாய் பகுதிகளும் மலக்குடல் பகுதியிலும் அதிகமான ஒரு உஷ்ணம் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். இப்போ குறிப்பாக மலக்குடல் பகுதியில் புற்றுநோய் அப்படின்றது உலக அளவில் நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் உலக அளவில் கம்பேர் பண்ணும்போது நம்மளோட சவுத் ரீஜனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வருது. ஏன்னா நம்மளோட உணவு முறையில் நம்ம எடுக்கக்கூடிய மூலிகைகள், அதாவது ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்கிறோம், முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய மஞ்சள், மஞ்சளோடு சேர்த்து நாம் எடுக்கக்கூடிய இந்த ஸ்பைசஸ் எல்லாமே குடல் பகுதிக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. நிறைய ஆய்வுகளில் கூட சொல்லியிருக்கிறாங்க, நம்ம சாப்பிடக்கூடிய சாம்பார், இது சாம்பார் பார்த்தோம்னா நம்ம உடலோட முக்கியமாக குடல் பகுதியில் ரொம்ப நன்மை தரக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே அது ஊக்குவிக்குது. அது மட்டும் இல்லாமல் குடல் புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு நம்ம உணவு முறையில் நம்ம சாப்பிடக்கூடிய சாம்பார் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதில் சேர்க்கக்கூடிய மஞ்சள், கர்க்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள், இது நம்ம உடலில் ஒவ்வொரு செல்கள்லையுமே புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய மிளகுலேருந்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம உடலில் இந்த புற்றுநோய் செல்கள் வராமல் பாதுகாக்குது. எடுக்கக்கூடிய உணவில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கிற மாதிரி எடுக்கணும். பச்சையம், அதாவது கீரைகள் நிறைய உணவில் சேர்த்துக்கணும். இது எல்லாமே நம்ம உடலை தாண்டி, அதாவது மலக்குடல் பகுதியில், அதாவது ரெக்டம், ஆனஸ் இந்த பகுதியில் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வராமல் தடுக்குதுன்னு சொல்லலாம். பொதுவாக நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னா, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும் நபர்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிறைய வருது. ஆனால் ஆனல் ஃபிஷர் அப்படின்னு சொல்கிற பிரச்சனை, ஆனல் ஃபிஷர்னா மலைவாய் பகுதியில் ஒரு வெடிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மோஷன் போகிறப்ப எனக்கு ப்ளீடிங் வருதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் மோஷன் போயிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு லாஸ்ட்டாக கொஞ்சம் ப்ளீடிங் வருது, ஸோ ஃப்ரெஷ்ஷாக பிளட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதை தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு பைல்ஸ் மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். அதாவது மூலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூலம் அல்லது ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து பௌத்திரம் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். இது எல்லாமே ஆசனவாய் பகுதியில் நிறைய பேருக்கு வருது. இப்போ ஒன்ஸ் நமக்கு வந்து எனக்கு வந்து மூலம் இருந்துச்சு, பைல்ஸ் இருந்தது, அதுக்காக சர்ஜரி பண்ண நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு திரும்பவும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மூலம் இப்போ பைல்ஸ் வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அதிகமான உடல் உஷ்ணம் சொல்லலாம். அடுத்தது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல், நாம் எடுக்கக்கூடிய உணவில் நார்ச்சத்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்குமே இந்த மாதிரி நிறைய பேருக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஆசனவாய் பகுதியிலையோ இல்லை மலக்குடல் பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான உணவு முறைகள் சிறந்ததாக இருக்கும்? நம் வாழ்க்கை முறையில் டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னா, எண்ணெய்கள், அதாவது முக்கியமாக நல்லெண்ணெய், அடுத்ததாக விளக்கெண்ணெய், இது இரண்டுமே நம்ம உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்த்து குளித்தல்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். நாம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல், இப்போ இந்த சம்மர்னால் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் என்ன பண்ணுவோம்னா ஏசியில் ரொம்ப நேரம் இருப்போம். ஏசியில் இருக்கிறதுனால ஜென்ரலாக நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் கண்டென்ட், அதாவது வாட்டர் எல்லாமே வந்து அதில் அப்சார்ப்ஷன் ஆகிட்டு பாடியில் ஹீட் ரொம்ப அதிகமாகும். ஸோ ஹீட்டும் அதிகமாகும், நம்ம தண்ணி குடிக்கிறதையும் அவாய்ட் பண்ணிகிட்டே வருவோம். இந்த மாதிரி கண்டிஷனில் என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளேயே நமக்கு வந்து பாடி ஹீட் எக்ஸஸ் அதிகமாகிட்டே வரும். ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டே வேலை பார்க்கறதுனால மூளைச்சூடு அப்படின்னு சொல்கிறோம். மூலாதாரத்தில் சூடு வந்து அதிகமாகிறதுனால, மூளைச்சூடு அதிகமாகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது. இதில் முக்கியமாக ஆண்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஹைட்ரோசில், விரைவீக்கம் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மூளைச்சூடு ஏற்படாமல் இருப்பதான் நம்ம வந்து அடிக்கடி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெயில் காலத்துலேயோ இல்லை ஜென்ரலாக நம்ம பாடியில் எக்ஸஸாக ஹீட் அதிகமாக இருந்துச்சுனாலும் உடலை குளிர்ச்சி செய்யக்கூடிய உணவு முறைகள் மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இதில் முக்கியமாக பிஞ்சு காய்கறிகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிஞ்சு காய்கறிகள் என்ன பண்ணால் இதில் அதிகமான நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு காய்கறிகள் சாப்பிட்றத விட அது பிஞ்சு காய்கறியாக எடுத்துக்கும் பொழுது ஈஸியாக டைஜஷன் ஆகும், உள்ளே இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றும். முக்கியமாக குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியதாக இருக்கும். கத்திரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, இந்த கொத்தவரங்காயை பிஞ்சாக இருக்கலாம், வெண்டைக்காய் பிஞ்சு காய்கறியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிஞ்சு காய்கறிகளை உணவில் வந்து நம்ம நிறைய சேர்க்கலாம். இது முக்கியமான ஒரு காயக்கற்ப முறை. அதே மாதிரி கீரை வகைகள், இந்த கீரைகளை என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு கீரை நம்ம எடுத்துக்கலாம். அதில் முக்கியமாக பொன்னாங்கண்ணி கீரையாக இருந்தால் சிறந்தது. தண்டுக்கீரை, இந்த மாதிரி பருப்பு கீரை, இந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்கக்கூடிய கீரைகளை எடுத்துக்கணும். இதில் சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து வாரத்திற்கு 2-3 நாட்கள் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா மூலச்சூடு வந்து குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி விளக்கெண்ணெய் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பைல்ஸ் இருக்கா, ப்ளீடிங் பைல்ஸ் இருக்கா, அப்போது அந்த இடத்துல நம்ம வந்து விளக்கெண்ணெயை தடவலாம். இந்த விளக்கெண்ணெயோடு கொஞ்சமாக நம்ம குப்பை மேனி இலைகளை சேர்த்து காய்ச்சி எண்ணெய் மாதிரியும் அதை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு எனக்கு ரொம்ப நாளாக ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்குது, அது பைல்ஸான்னு தெரியல, ஃபிஸ்டுலாவான்னு தெரியல, ஏனஸ் ரீஜியனில் எனக்கு வந்து ஃபிஷர் இருக்கான்னு தெரியலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த கண்டிஷனுக்கு இன்டர்னல் ப்ளீடிங் இருந்ததுன்னா நாளடைவில் என்ன ஆகும்னா ஒரு அனிமியா, ரத்த சோகை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ப்ளீடிங் இருக்கும்பொழுது அதற்கான மருந்துகளை எடுத்துக்கணும். இதுக்கு பெஸ்ட்டாக நம்ம வந்து கொடுக்குற ஒரு மருந்து, இதை உள்மருந்தாகவும் எடுத்துக்கலாம், வெளிப்பிரயோகமாகவும் பயன்படுத்தலாம். அதுதான் குங்குளிய வெண்ணெய் அப்படின்னு சொல்கிற மருந்து. இந்த குங்குளிய வெண்ணெய் என்னென்னா ரொம்ப ரொம்ப கூலண்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப குளுமையாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து. இதை ஏலக்காய் பொடி, ஏலக்காய் விதைகள் இருக்கு இல்லையா, ஏலரிசின்னு சொல்லுவோம் ஏலக்காயோட விதைகளை, அந்த பொடியை குங்குளிய வெண்ணெயோடு கலந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிட்லாம். இதை வந்து எக்ஸ்டர்னலாக, அதாவது மலவாய் பகுதியில், ஆசனவாய் பகுதியில் எக்ஸ்டர்னலாக கூட இதை நம்ம தடவிட்டே வந்தோம்னா புண்களை வந்து ஆற்றக்கூடிய ஆற்றல் இந்த குங்குளிய வெண்ணெய்க்கு இருக்குது. தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த குங்குளிய வெண்ணெயை ஏலக்காய் பொடியோடு சேர்த்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பால் குடிக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம மலக்குடல் பகுதியில் ரொம்ப நாளாக ப்ளீடிங் இருக்குது, இல்லை பைல்ஸ் அண்ட் ஃபிஸ்டுலா இருக்குது அப்படின்னா இந்த கண்டிஷனுக்கு இந்த குங்குளிய வெண்ணெய்ன்றது சிறந்த மருந்தாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக நம்ம வந்து நான்வெஜ் எடுத்துக்கிட்டே வரோம், இல்லை ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது, ஆல்கஹால் எடுக்கிறோன்னா அதை சுத்தமாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரி நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளையும் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா, அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டு பழச்சாறுகள் நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் தணிக்கப்படும். மலவாய் பகுதிகளிலும் நமக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதற்கேற்ற சித்த மருந்துகள் எடுக்கும்போது அதுலேருந்து முழு நிவாரணம் கிடைக்கும். இந்த பதிவு கோடை காலத்தில் மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த பைல்ஸ் ஃபிஸ்டுலா இருக்குது, இல்லை ப்ளீடிங் இருக்குது, வெளியிலே சொல்லாமல் நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.